Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் கொஞ்சம் கூட கசப்பு எதுவும் இல்லாமல் ரொம்பவே ஈஸியாக சட்டுன்னு செய்யக்கூடிய மாதிரி நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் பாகற்காய் தொக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதை வந்து நல்லா சுட சுட சாதத்தோட வச்சு கூட கொஞ்சமாக அப்பளம் தொட்டுட்டு சாப்பிட்டாலே போதும். டேஸ்ட்டு வந்து அவ்வளோ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வீட்டில் குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி இதை நிறைய செஞ்சு ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம 2-3 நாள் வரைக்குமே வச்சிருந்து சாப்பிட்லாம். கெட்டு போகாது, ரொம்பவே நல்லாயிருக்கும். சரி வாங்க, இப்போ இந்த பாகற்காய் தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பாகற்காய் தொக்கு பண்ணுறதுக்கு நம்ம பாகற்காயை வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு ஒரு கடாயில் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு சூடுபடுத்திக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் ஒரு 300 கிராம் அளவுக்கு பாகற்காயை பாருங்கள் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை உள்ள சேர்த்துடலாம். பிஞ்சு பாகற்காயாக இருந்துச்சு அப்படின்னா அப்படியே சேர்த்துக்கோங்க. இதுவே முத்துனதாக இருந்துச்சு அப்படின்னா விதையெல்லாம் நீக்கிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இதை ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிடலாம். இது மாதிரி நம்ம ஃபஸ்ட்டே பாகற்காயை எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு குழம்பாகட்டும் கிரேவி ஆகட்டும் செய்யும்போது அந்த பாகற்காயில் கொஞ்சம் கூட கசப்பு எதுவும் இருக்காது. அதேமாதிரி டேஸ்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், பாகற்காய் நல்லா சுருளை வதங்கிடுச்சு. உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும். இப்போ இந்த ஸ்டேஜில் இதை எண்ணெயிலேருந்து வடித்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் இன்னும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துடலாம். கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை, கூடவே ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் நல்லா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். அப்புறம் ஒரு 5-6 பல் பூண்டு இந்த மாதிரி 1 2 தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ வெங்காயம் லைட்டாக கண்ணாடி மாதிரி ஆகிற வரைக்கும் வதக்கிடலாம். நீங்கள் இது மாதிரி சின்ன வெங்காயம் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்கலாம், இல்லைன்னா மீடியம் சைஸில் 2 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா கண்ணாடி மாதிரி வதங்கிடுச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் பெரிய சைஸில் நல்லா பழமாக 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். கூடவே வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பும் சேர்த்துட்டு இப்போ தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற அளவுக்கு வதக்கிடுங்க. ஸோ நான் பெரிய சைஸில் 2 தக்காளி சேர்த்துருக்கேன். இதுவே சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் 3லேருந்து 4 அளவுக்கு கூட சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ வெங்காயமும் தக்காளியும் நல்லா குழைவாக வதங்கிடுச்சு. இப்போ இதில் நம்ம ஃபஸ்ட்டே வதக்கி வச்சுருக்கிற பாகக்காயை உள்ளே சேர்த்துட்டு இப்போ இதோட லைட்டாக வதக்கிடலாம். பாருங்கள், இப்போ காய் வந்து வெங்காயம் தக்காளியோட சேர்ந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். கூடவே காரத்துக்கு 1 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள். ஸோ நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் சேர்க்குறேன். இதுவே கடையில் வாங்கின தனி மிளகாய் தூள் சேர்க்குறதா இருந்தால் கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கிரேவி வந்து நல்லா திக்காக கிடைக்கும். சேர்த்துட்டு இப்போ இந்த டைம் லைட்டாக வதக்கிடலாம்.
ஸோ இந்த குழம்பு மிளகாய்த்தூளுடைய ரெசிபி வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதனுடைய லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவைப்பட்டால் எப்படி பண்ணுறதுன்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ காய் நல்லா வதங்கி அதுலேருந்து லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இதில் மீடியம் சைஸ் எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை ஒரு 10 நிமிஷம் போல் தண்ணியில் நல்லா ஊற வச்சு எடுத்துருக்கேன். இப்போ இதை கரைச்சிட்டு புளி கரைசலை உள்ளே சேர்த்துடலாம். ஸோ புளிக்கரைசல் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம தக்காளி சேர்த்துருக்கிறதுனால அதுவே நமக்கு லைட்டாக புளிப்பாக தான் இருக்கும். கடைசியாக டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பத்தலை அப்படின்னா கூட நம்ம அப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துட்டு இப்போ இது ஒரு டைம் லைட்டாக கலந்து விட்டுறலாம். ஸோ தண்ணி வந்து அதிகமாக சேர்த்துடாதீங்க. ஏன்னா நம்ம நல்லா திக்கான ஒரு கிரேவியாக தான் செய்ய போகிறோம். அதனால் காய் வந்து ஒரு முக்கால்வாசி மூழ்கிற அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் உரப்பு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது குறைவாக இருந்தாலும் நீங்கள் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ உப்பு குறைவாக இருக்குது, நான் கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். அவ்வளோதான். இப்போ கடாயோடைய மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது மீடியம் ஹீட்டில் ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். 10 நிமிஷத்துக்கு அப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, இப்போ ஒரு 10 நிமிஷம் போல் ஆகிடுச்சு. கிரேவி வந்து நல்லா திக்காகி எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. அதே மாதிரி பாகக்காயும் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இப்போ இதில் கடைசியாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவுன தேங்காய் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த டைம் நல்லா கலந்து விட்டுருங்க. ஸோ தேங்காய் துருவல் வந்து நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்லை. இது சேர்க்கிற போது அந்த உப்பு காரம் புளிப்பு இது எல்லாத்தையுமே பேலன்ஸ் பண்ணி டேஸ்ட்டை வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். அதுக்காக தான். அவ்வளோதான். இப்போ இதில் கடைசியாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு இப்போ இது ஒரு டைம் லைட்டாக கலந்து விட்டுட்டு நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், பாகக்காய் தொக்கு ரொம்பவே தண்ணியாக இல்லாமல் இந்த மாதிரி நல்லா திக்காக வச்சுக்கோங்க. அப்போ தான் சாதத்தோட வச்சு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம பாகக்காய் தொக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. இதில் கொஞ்சம் கூட கசப்பு எதுவும் இல்லாமல் டேஸ்ட் வந்து அவ்வளோ ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் இந்த பாகக்காய் தொக்கு செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.